அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Ananda oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் சிவத்தன்மையோடும் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம் தினம் ஒரு மந்திரம் அப்படின்ற அந்த பகுதியில் 9/3/2019 அன்று சனிக்கிழமை சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்கலான் இருக்கேன், சொல்லலான் இருக்கேன். அன்பு வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதற்காக தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற ஒரு நூல், தினம் ஒரு மந்திரம் 2019 அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டிருக்கோம். அந்த நூலை வாங்குவதன் மூலமாக எங்கள் ஆன்மீக பணிக்கு உங்களால் பங்களிப்பு தருவீர்கள். மேலும் உங்களது ஒவ்வொரு நாளையும் இறைத்தன்மையோடு நீங்கள் தொடங்குவதற்கு இந்த தினமொரு மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப உதவி புரியும். அப்படின்னு என்னன்னா, தினமும் ஒவ்வொரு நாளும் என்ன மந்திரம் சொல்லணும், அது எத்தனை முறை சொல்லணும், அதுக்கு என்ன படையல் வைக்கணும், அதோடைய பலன் என்ன அப்படிங்கிறத நான் அந்த புத்தகத்தை தொகுத்து வழங்கியிருக்கேன். அதனுடைய விலை 300 ரூபாய். விருப்பப்படுறவங்க என்னை வாட்ஸ்அப் மூலமாக, தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ளுங்க. நான் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறேன். மேலும் வருகின்ற சித்ரா பௌர்ணமி, அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடக்கிற சித்ரா பௌர்ணமிக்கு பிரம்மாண்டமான சக்தி மிகுந்த ஒரு மூலிகை யாக வேள்வி நடத்த போறேன். அதனுடைய விளக்கம் வந்து விரைவில் நான் தரேன். குடும்பத்தோடு நீங்க வந்து கலந்துக்கலாம். சேலத்தில் நடத்த போறேன். மேலும் ஜூன் மாதம் அசாம் மாநிலம் காமாக்கியாக்கு அம்புபச்சி திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் யோனி முத்ரா தீட்சை தரலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அதை பத்தின விளக்கம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ஆடியோல கேட்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், கேளுங்க. தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் 9/3/2019 சனிக்கிழமை மாசி மாதம் 25ஆம் நாள் நாம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஆஞ்சநேயனே போற்றி, ஓம் ஆஞ்சநேயனே போற்றி, ஓம் ஆஞ்சநேயனே போற்றி அப்படின்னு வாயுபுத்திரனை மனதார தியானம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை 44 முறை சொல்லி உங்களது அன்றாட பணியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தினமொரு மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிற என்னைய முந்தைய ஆடியோவை கேட்காதவங்களுக்கு வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்களது ஒவ்வொரு நாளையும் இறைத்தன்மையோடு தொடங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தோட தினமொரு மந்திரம் கொடுத்துட்ருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். அன்பு சிவசொந்தங்களே.